Hi hello friends, welcome to G T S Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட என்னென்ன ஜாஸ்மின் வெரைட்டிஸ்லாம் அவைலபிளாக இருக்கும், ஸோ எல்லாமே இன்றைக்கி வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு வெரைட்டிஸ்க்கு மேலே நம்மக்கிட்ட ஜாஸ்மின் வெரைட்டி அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ்லேருந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ளே மட்டும்தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் இருக்குது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேம் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒவ்வொரு பிளான்ட்டும் அவ்வளோ சூப்பராக மெச்சூர்டான பிளான்ட்ஸு ஸ்டாக் கொண்டு வந்திருக்கும். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின் வெரைட்டி எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் நடவைக்கு நடுறீங்க அப்படின்னா தாராளமாக நம்மக்கிட்ட வந்து நீங்கள் பிளான்ட்ஸ் கலெக்ட் பண்ணிக்கலாம். நேரில் வந்து வாங்கினாலும் சரி, இல்லை எனக்கு பார்சல் சர்வீஸ்லேயே அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொன்னாலும் சென்ட் பண்ணி விடுவோம். விவசாயத்துக்காக இருக்கட்டும், நீங்கள் சேல் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், பல்காக எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு கம்மியான ப்ரைஸ், இதை விட கம்மியான ப்ரைஸில் கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ ஓகே, வாங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரப்பர் காக்கட்டான் ஆர் கலர் காக்கட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ அவ்வளோ சீக்கிரம் மலராது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர் டேஸ்க்கு பக்கம் மலரவே மலராது, அப்படியே மொட்டாவே இருக்கும். பார்க்க அவ்வளோ பெருசு பெருசாக சூப்பராக இருக்கும். தலையில் கட்டி வைக்கிறதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்கும். ஒயிட்டிஷாக சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இது. ரப்பர் காக்கட்டான் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பறித்ததுக்கப்புறம் மலர்ந்துடும். ஓகேங்களா? பறிச்சுட்டு நீங்கள் அதை கட்டி அடுத்த நாள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக மலர்ந்துருக்கும் குண்டு குண்டாக. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரப்பர் காக்கட்டான் நிறைய பூக்களோட சூப்பராக அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டு ஸ்டாக் இருக்குது. ஒவ்வொரு பிளான்ட்டும் ரொம்ப மெச்சூர்டாக இருக்குது. ஒரு பிளான்ட்டு தனியாக எடுத்து வச்சு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட்டோட சைஸு மினிமம் இந்த மாதிரி இருக்கும். ஸோ நான் ஏதோ ஒரு செடியை தான் ரேண்டமாக எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு நான் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வர செடி பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலேயே எது நல்ல பெருசாக நிறைய நிறைய பூக்களோட பட்ஸோடு இருக்கும் அந்த பிளான்ட்டை செலக்ட் பண்ணி எடுத்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு ஜாதி மல்லி மாதிரி உங்களுக்கு வந்து பிங்க் கலரில் பூக்கிற ஒரு கலர் காக்கட்டும் ஆர் பிங்க்கு காக்கட்டும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பிளான்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய மொட்டுக்களோடு இருக்குது பாருங்கள். ஸோ நம்மக்கிட்ட குவான்டிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய இருக்கும். எப்போவுமே தௌசண்ட் டூ தௌசண்ட்ல இருந்து டென் தௌசண்ட் பிளான்ட்ஸ் வரைக்கும் ஸ்டாக் இருக்கும். ஸோ ஏன்னா ஜாஸ்மின் வந்து நம்ம அவ்வளோ பல்காக பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் காக்கட்டான், கலர் காக்கட்டான் அப்படின்னு சொல்லி இருக்கும் நம்மளோட கேட்லாகில். ஜஸ்ட் தேர்ட்டி ருபீஸ் மட்டும்தான், தேர்ட்டிலேருந்து ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் இருக்கும் இந்த வீடியோவில் இருக்கிற எல்லா பிளான்ஸுமே. ஜாஸ்மின் வெரைட்டி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லா பிளான்ஸுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ்.
அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டு மல்லி ஆர் மதுரை மல்லி அப்படின்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா கடைகள்லாம் வந்து சேல் பண்ணுவாங்க, இல்லை பூ கட்டி சேல் பண்ணுவாங்க, இல்லை ஃப்ளவராக சேல் பண்ணுவாங்க. ஸோ அந்த வெரைட்டிஸ் ரெண்டு லேயர் இருக்கும். ஓகேங்களா? Single layer or two layers இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ரொம்ப வாசனையாக இருக்கக்கூடிய ஒரு மல்லிகை செடி தாங்க இது. குண்டு மல்லி அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது ஒவ்வொரு பிளான்ட்டும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிளான்ட்ஸில் மொட்டுக்கள் இருக்குது. இது வந்து நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ், அதாவது ஃபிஃப்டீன் டேஸ் பூ வைக்கும், ஃபிஃப்டீன் டேஸ் வந்து கட் பண்ணி விட்டுறணும். அந்த மாதிரி இருக்கும். லைட்டாக ப்ரூனிங் மட்டும் பண்ணி விட்டோம்னா எனி டைம் க்ரோத் இருந்துக்கிட்டே இருக்கும், எனி டைம் ஃப்ளவர் கொடுத்துக்கிட்டே இருக்கும். மந்த்லி, அதாவது ஒரு மாதத்துக்கு பதினஞ்சு நாள் உங்களுக்கு பூ கொடுக்கும். ஓகேங்களா? ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. ரொம்ப ரொம்ப பிடிச்ச வெரைட்டி குண்டு மல்லி தாங்க. ஏன்னா அவ்வளோ ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இந்த பிளான்ட்டோட சைஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு பிரான்ச்சஸோட எல்லாமே பார்த்தீங்கன்னா one K G cover two K G கவரில் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வெள்ளை காக்கட்டான், ஒயிட்டு காக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். நல்ல வெள்ளை கலரில் பூக்கும். இது பார்த்திங்கன்னா நாட்டு காக்கட்டான், அதாவது கடையிலலாம் சேல் பண்ணுவாங்கல்ல அந்த வெரைட்டி. நான் ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து ரப்பர் காக்கட்டானால பெரிய பெரிய பூவாக பூக்கிற வெரைட்டி. இது பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் நார்மலாக கடையில் விற்பாங்க. ஸோ அந்த வெரைட்டி இதுவும் நடவைக்கு நடலாம். உங்களுக்கு ஒரு பிளான்ட்டோட சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ஒரு பிளான்ட்டோட சைஸ் இந்த அளவுக்கு இருக்கும். ஒன் கேஜ் கவரில் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இருவாச்சி மல்லி. இது ஜாஸ்மினே பார்க்குறதுக்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதோட ஃப்ளவர் ப்ளூமான பிக்சர் நான் உங்களுக்கு சைடில் ஆட் பண்ணுறேன். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக துளிரோட செமையாக இருக்குது. அதே மாதிரி எனி டைம் வந்து ஃப்ளவர் கொடுத்துக்கிட்டே இருக்கும் இதெல்லாம். ஓகேங்களா? ஸோ நிறைய இப்போ தான் இப்போ தான் வந்து இந்த பிளான்ட்ஸ்லாம் வந்து அரும்புகள் ஸ்டார்ட் ஆகுது. பிளான்ட்டோட சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா இந்த அளவுக்கு ஒன் கேஜ் கவரில் சூப்பராக இருக்குது. ஒரு ஹாஃப் ஃபீட் ஹைட்டில் இருக்குது. ஒவ்வொரு பிளான்ட்டுமே ரொம்ப ஹெல்த்தியாக சூப்பராக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மூணு அடுக்கு மல்லி. மூன்று அடுக்கு த்ரீ லேயர் இருக்கக்கூடிய ஒரு ஜாஸ்மின் தாங்க இது. சூப்பராக இருக்குது. நல்ல அந்த சிங்கிள் லேயர் குண்டு மல்லியை கம்பேர் பண்ணும்போது இந்த ஜாஸ்மின் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக செம்ம வாசனையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வீட்டுக்கிட்ட மட்டும்தான் நடுவாங்க. அண்டு இதுவும் பார்த்திங்கன்னா கெட்டி மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் நடவைக்கு நடுற ஒரு வெரைட்டி தான். ஸோ ரொம்ப அழகாக நல்லா கரு கரு கருன்னு இருக்குது பாருங்கள். இதோட லீவ்ஸ் எல்லாம் எவ்வளோ கருப்பாக அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டு. மூணு அடுக்கு மல்லி. பிளான்ட்டோட சைஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாறு பிரான்ச்சஸோட மொட்டுக்களோட சூப்பராக இருக்குது.
நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பச்சை முல்லை, பச்சை காம்பு இருக்கக்கூடிய ஒரு முல்லை. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதாவது வருஷத்தில் ஒரு நைன் மந்த் ஹீல்டு கொடுக்கும். நல்லா மெயின்டைன் பண்ணிங்கன்னா டென் மந்த் கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு variety. K G seven hundred eight hundred marriage சீசன்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்செலாம் போகக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ இது பார்த்திங்கன்னா பச்சை காம்பு முல்லை, சீக்கிரமாக வாடாது, உங்களுக்கு நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். பச்சை கலரில் இருக்கும் காம்பு. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா குண்டு மல்லியில் மதர் பிளான்ட். என்கிட்ட யாரோ கேட்டிங்க, ஆனால் யாருன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஸோ ரெண்டு பிளான்ட் அவைலபிள் இருக்குது. குண்டு மல்லியில் மதர் பிளான்ட் ரெண்டு பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. டுவெண்ட்டி கேஜ் க்ரோ பேக்கில் இருக்குது. எல்லாம் மொட்டுக்கள் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போ நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பூக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா முத்து மல்லி. இது பார்த்தீங்கன்னா பச்சை மல்லி மாதிரியே தான் இருக்கும். காம்பு கொஞ்சம் குட்டையாக இருக்கும். அதே மாதிரி முத்து முத்தாக குண்டு மல்லி மாதிரி உங்களுக்கு நல்லா பெருசு பெருசாக இருக்கும். நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். பர்ஃப்யூம் தயாரிக்க அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. மார்க்கெட்லேயும் இது போயிட்டுருக்கு. ஓகேங்களா? முத்து மல்லி ஆர் பால் முல்லை ஆர் வெள்ளை முல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா வெற்றி கொடி, தங்க கொடி அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அல்மெண்டா ஃப்ளவர். இது கிரீப்பர் வெரைட்டி. வீட்டுக்கு முன்னாடி வாஸ்துக்காக வைக்கக்கூடிய ஒரு செடி. ஸோ இந்த பிளான்ஸும் நம்மக்கிட்ட இப்போ ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ட்டு அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ராஜமல்லி, ரோஜா மல்லி, பத்தடுக்கு மல்லி, எட்டடுக்கு மல்லி அப்படின்லாம் ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு நேம் சொல்லக்கூடிய இந்த வெரைட்டி தாங்க. ஸோ எப்போவுமே என்கிட்ட டிமாண்ட் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டின்னு கேட்டிங்கன்னா ரோஜா மல்லி தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரோஸ் மாதிரி நல்ல பெருசாக பூக்கும், பத்து லேயர் இருக்கும். ரொம்ப பெருசு பெருசாக அழகாக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு பூவை சேர்த்து ஒட்டுக்கா தலையில் வச்சோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரோஸ் மாதிரியே இருக்கும் பார்க்க. நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம். மல்லிப்பூ செடியை பொறுத்த வரைக்கும் தண்ணி வந்து கம்மியாக கொடுக்கணும். ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கொடுக்கணும். அந்த சாயில் இருக்குது இல்லைங்களா, வேரில் அடியில் அந்த சாயில் வந்து நம்ம தண்ணி எனி டைமு தண்ணி இருந்துக்கிட்டே ஈரப்பதத்தோடையே இருக்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் ட்ரை பண்ணி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட நம்ம கொடுக்கலாம். கீழே தரையில் நட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா. இல்லைன்னா கொஞ்சமாக தண்ணி மார்னிங் மார்னிங் மட்டும் கொடுத்தாலே போதுமானதாக இருக்கும். ரோஜா மல்லிக்கு மட்டும் இல்லை, மல்லிகை பூச்செடிகளை பொறுத்த வரைக்கும் தண்ணி கம்மியாக கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு தொழு உரம் கொடுக்கலாம். உங்ககிட்ட ஆட்டு தொழு உரம் மாட்டு தொழு உரம் இருந்தாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வெர்மி கம்போஸ்ட் மண்புழு உரம் கிடைச்சா வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் க்ரீனிஷாக இருக்கணும் அப்படின்னா எப்சம் சால்ட்டு, என்பிகே, டிஏபி அந்த மாதிரிலாம் கொடுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் உங்களுக்கு இந்த ஃபெர்டிலைஸ்லாம் ஃபெர்டிலைசர்ஸ்லாம் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற ரேஷியோ தெரிஞ்சால் மட்டும் கொடுங்க, இல்லைனா ஆர்கானிக்கே கொடுங்க. ஓகேவா? அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மலராத நந்தியாவட்டம் மொட்டுக்களோடையே அழகாக அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ப்ரைடலுக்கு யூஸ் பண்ணுறது. கல்யாண பொண்ணுங்களுக்கெல்லாம் கலர்ஃபுல்லாக, அதாவது அந்த சேரீக்கு மேட்சாக கலர் பண்ணுவாங்க இல்லை, அந்த ஃப்ளவர் தாங்க இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்ல மாலை மாதிரி கட்டி அதை வந்து பொண்ணுங்களுக்கு ஜோடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பியூட்டி பார்லர்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு செடி வாங்கி நட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கடையில் ஃப்ளவர் வாங்குகிற அவசியமே இருக்காது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஹைபிஸ்கஸ் நாட்டு செம்பருத்தி ரெட் கலர். ஸோ பிளான்ட் ரொம்ப ஹெல்த்தியாக சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா செர்ரி ஃப்ரூட்டு ரொம்ப ஹெல்த்தியாக பிளான்ட்டு ஸ்டாக் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா வெத்தலை நம்ம வந்து எப்போவுமே முன்னாடியே ஃப்ரீ புக்கிங் பண்ணி அவங்களுக்கு வந்து பல்காக கொடுப்போம். Three thousand four thousand plants monthly அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வெத்தலை பிளான்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா golden colour money plant, next பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் மணி பிளான்ட்டு, இதெல்லாம் நம்மளே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் வேணுனாலும் வாங்கிக்கலாம், இல்லை சிங்கிள் பிளான்ட்ஸ் வேணும்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹேஞ்சல் ஜாஸ்மின் ராமர் பானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. இது பார்த்திங்கன்னா இதோட பெட்டல்ஸே ரொம்ப க்யூட்டாக இருக்கும், பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த பிளான்ட்ஸ் ரொம்ப ஹெல்த்தியாக மதர் பிளான்ட் மாதிரி நல்லா பெரிய பெரிய பிளான்ட்டாக ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நித்திய மல்லி ஆர் கொடி மல்லி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்திங்கன்னா நைட்டில் பூக்கிற ஃப்ளவரு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும், செம்மையாக இருக்கும். அதோட ஃப்ராக்ரன்ஸு பர்ஃப்யூம் தயாரிக்கலாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஜாதி மல்லி மாதிரி நம்ம நைட்டில் பறித்து கட்டி வைக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா நந்தியா வட்டத்தில் அடுக்கு வரது. ஓகேங்களா? ஸோ இது பார்த்திங்கன்னா கண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ளவரை தண்ணியில் போட்டு வச்சுருந்து அந்த தண்ணியை எடுத்து ஃபேஸ் வாஷ் பண்ணுவாங்க, இல்லைனா இந்த ஃப்ளவரை எடுத்து கண்ணுக்கு ஒத்திப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மெடிஷ்னல் பிளான்ட்ஸு அடுக்கு நந்தியா வட்டம் கோயில்கிட்டலாம் அதிகமாக வைப்பாங்க. ஸோ நீங்கள் சாமி கும்பிட்றீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வச்சியும் அதை பறித்து சாமிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய மெடிஷ்னல் பர்பஸ்க்கு யூஸ் ஆகக்கூடிய ஒரு வெரைட்டி அடுக்கு நந்தியா வட்டம். நல்லா பெருசு பெருசாக உங்களுக்கு பூக்கள் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது பிங்க் கலர் ஜாதி மல்லி. ஜாதி மல்லி பூ எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், ஏன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஸோ பிங்க் கலர் ஜாதி மல்லி நம்மக்கிட்ட எப்போவுமே பல்காக அவைலபிள் இருக்கும். இதுவும் நடவைக்கு நடுறாங்க, மார்க்கெட்டிங்கில் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போ நான் வீடியோவில் காமிச்ச பிளான்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் வந்து மார்க்கெட்டிங்க்கு போகக்கூடிய வெரைட்டி தான். ஸோ ஜாஸ்மின் வெரைட்டிஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவில் இருக்கிற எல்லா பிளான்ஸுமே ஒரு செட்டாக வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜாஸ்மின் வெரைட்டிஸ் எல்லாமே வந்து இப்போது நான் வீடியோவில் காமிச்சிட்டேன். ஸோ உங்களுக்கு வேணுங்கிற கலெக்ஷன்ஸை வாட்ஸ்அப் கேட்லாக்லேயே இருக்குது, கேட்லாகில் செலக்ட் பண்ணி அனுப்புங்க. இல்லைனா பார்த்தீங்கன்னா நேம் டைப் பண்ணி எனக்கு வந்து ஒரு பேப்பரில் நேம் எழுதி கூட லிஸ்ட் அனுப்பிச்சி விட்ருங்க, இல்லைனா டைப் பண்ணி அனுப்புங்க. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.